Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் உளுந்த வடை எண்ணெய் குடிக்காம மொறு மொறுன்னு வர மாவு இப்படி அரைச்சு பாருங்க. டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியான teatime snacks recipe. Tea கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்டில் வீட்டிலேயே செய்யலாம். ஒரு கப் அளவு உளுந்திருந்தா போதுங்க. வெளியில் மொறுமொறுப்பாக உள்ளுக்குள்ளே பஞ்சு போல் மெதுவடை வீட்டிலேயே செய்யலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மெதுவடை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். பொட்டுளுந்துலேயே இந்த வடையை செய்யலாம். நான் இன்னைக்கு தோல் இல்லாத வெள்ளை உருட்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். பவுலில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா அலசிடணும். உளுந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். 1 மணி நேரமாக உளுந்து ஊறிடுச்சு. உளுந்தை அதிக நேரம் ஊற வச்சோம்னா vadai எண்ணெய் குடிக்கும். 1 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். உளுந்தில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடணும். மெதுவடைக்கு மாவரைக்க தண்ணி அதிகம் தேவைப்படாது. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு மாவை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டியாச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவு சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து அரைக்கும் போது vadai எண்ணெய் குடிக்காம மொறுமொறுப்பாக இருக்கும். மிக்சி அல்லது கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஆட்டுக்கல்ல தான் மாவாட்டுறேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு மாவை நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவில் தண்ணி அதிகமாயிரும். மாவை நைஸாக அரைச்சாச்சு. கொஞ்சமாக மாவை கையில் அள்ளி கீழே விடும்போது இந்த மாதிரி ஈஸியாக விழுகணும். மாவை பஞ்சு போல் நைஸாக அரைச்சோம்னா தான் மெதுவடை நமக்கு குண்டு குண்டாக வரும்.
சரியான பதத்தில் மாவை அரைச்சிருக்கோன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அரைச்சி வச்சிருக்க மாவை கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கணும். அதில் நாம் அரைச்சி வச்சிருக்க மாவை சின்ன உருண்டையாக போடும்போது இதை மாதிரி மிதக்கணும். இப்போ நம்ம சரியான பதத்துக்கு மாவை அரைச்சிருக்கோம். வடைக்கு மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கங்க. இது கூட பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கணும். மிளகு அரை ஸ்பூன், கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயம் ஒன்றை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க. அப்படி இல்லைன்னா வெங்காயம் சேர்க்காமலும் இந்த வடையை செய்யலாம். ஒரு துண்டு இஞ்சை துருவி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இது கூட வடை மொறுமொறுப்பாக வர்றதுக்காக 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கணும். அரிசி மாவு சேர்க்கும்போது உளுந்து வடை எண்ணெய் குடிக்காம மொறுமொறுப்பாக வரும். ஒருவேளை மாவுல கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா அரிசி மாவு சேர்க்கும் போது சரியாக வந்துடும். நாம் சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் ஒரே மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மாவை நல்லா கலந்தாச்சு. உப்பு சரியான அளவு சேர்த்துருக்கமான்னு செக் பண்ணிக்கோங்க. வடை சுடுறதுக்கு வடை மாவு ரெடி ஆயிருச்சு. வடைக்கு மாவை எடுக்கும்போது பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக கையை தண்ணியில் நனைச்சிட்டு மாவை பவுலில் ஒரு ஓரத்துலேருந்து எடுத்து நடுவில் ஓட்டை போட்டுட்டு எண்ணெயில் இந்த மாதிரி விட்டுறணும். கையில் தண்ணி தொட்டுட்டு மாவு அள்ளினோம்னா மாவு கையில் ஒட்டாமல் வரும். அப்படி இல்லைன்னா உள்ளங்கையில் லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு மாவை கொஞ்சமாக உருண்டையாக உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு நடுவில் ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போடும்போது ஈஸியாக இருக்கும். ரெண்டு மெத்தடில் எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் வடையை தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு வடையாக எண்ணெயில் எடுத்து போட்டுறணும். கடாய்க்கு தகுந்த மாதிரி 2 அல்லது 3 மூணாக போட்டு கூட பொரிச்சு எடுத்துக்கலாம்.
கடாய் சின்னதாக இருக்கனால நான் மூணு மூணு வடையாக போட்டு பொரிச்செடுக்கிறேன். ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுறணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா vadai சீக்கிரமாகவே கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். ரெண்டு பக்கம் கலர் மாறினதுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடணும். மாவில் தண்ணி அதிகம் சேர்க்காம கெட்டியாக சரியான பதத்தில் அரைச்சோம்னா உளுந்த vadai குண்டு குண்டாக வரும். கடைகளில் வாங்கி சாப்பிட்ற vadai போலவே வீட்டில் ஈஸியாக செய்ய முடியும். இதே போல் மீதம் இருக்க எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங் டயத்தில் சட்னி சால்னாவோட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த medu vadai ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் மொறு மொறுப்பாக உள்ளுக்குள்ளே பஞ்சு மாதிரி இருக்கும். ஈஸியான teatime snacks recipe. இந்த ஈஸியான மொறு மொறுப்பான உளுந்த vadai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். medu vadai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.